கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். மே 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். போன வாரம் தான் அக்ஷய திருத்தியை முடிந்தது. அக்ஷய திருத்தியை அன்றைக்கி நீங்கள் தான தர்மங்கள் நிறையா செய்திருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். பித்ருக்களுக்கான தர்ப்பணங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணலின்னா அட்லீஸ்ட் இந்த வாரத்தில் ஏதோ ஒரு நாளில் நீங்கள் பண்ணாலும் நல்லது தான், தப்பில்லை. இந்த வாரம் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதின்னு எடுத்துட்டோம்னா ரொம்ப முக்கியமானது சூரியன் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்க போகிறது. வைகாசி மாதம் ஆரம்பிச்செடுத்து அப்படின்னா ரிஷபத்தில் சூரியன் ப்ளஸ் குரு ரெண்டுமே சேர்ந்துருக்கார். So that is an amazing combination. அமேசிங்னா amazing, அந்தளவுக்கு காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷன். கிரகங்களில் சுப கிரகங்களும் ராஜகிரகங்களும் இணையும் பொழுது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் மாறும். அதுதான் இருக்கிறதுல பெரிய ஒரு அனுகூலமான விஷயம். 14th மத்தியானத்துலேருந்தே வந்து இந்த ஒரு சேஞ்ச் நடக்கிறது. அது வரைக்கும் புதன், சுக்கிரன், சூரியன் அந்த 2 நாள் மட்டும் மேஷத்திலே இருக்கிறது, உச்சம் பெற்றக்கூடிய சூரியன். அதுக்கப்புறம் இந்த குரு சூரியன் ரெண்டுமே இணைந்து தான் இந்த வாரத்துடைய பலன்களை டிசைட் பண்ண போகிறது. ஸோ அதில் வந்து இந்த 12ஆம் தேதியோடைய சந்திரனுடைய கிரக சஞ்சாரம் அப்படின்னு எடுத்து பார்த்தா 12ஆம் தேதி சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறார். 18ஆம் தேதி அப்படின்னு எடுத்து பார்த்தா சந்திரன் வந்து கன்னியில் இருக்கிறார். ஸோ 4 ரொம்ப முக்கியமான ராசிகளை கடக்கிறார். ஸோ இந்த வாரத்தில் 4 ராசிக்கான சஞ்சாரத்திற்கான பலன்கள் ப்ளஸ் சூரியன் குருவுக்கான பலன்கள். ஸோ சூரியன் குரு சந்திரன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த சந்திரன் பக்கத்தில் கேது இருக்கிறது, கேதுவை கடக்கும். ஆனால் சந்திரன் 18ஆம் தேதி நட்சத்திரம் பார்க்கும்பொழுது உத்தர நட்சத்திரம், ஸோ கடக்காது. ஸோ மோரார்ல சூரியன் குரு ப்ளஸ் சந்திரனுடைய நல்ல பலன்கள், சுப பலன்கள் அதாவது 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய திரிகோணங்களில் எப்பெல்லாம் சூரியன் குரு சந்திரன் சேருகிறதோ அந்த நாளைக்கு அந்த காலகட்டங்களுக்கு நிறையா நல்ல பலன்கள் நடக்கும். அந்த நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா 16, 17, 18 அந்த 3 நாட்கள் you are going to be terrifically happy. ரொம்ப சந்தோஷமான சுப பலன்கள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை விடுகிறது, சந்திரனின் மேல் குரு பார்வை, மனோகாரகன் சந்திரன், அவர் மேலே ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் ப்ளஸ் குரு, சுபகாரகன் குரு, மங்களகாரகன் குரு, அவர் வந்து பார்வை செலுத்துகிறார். So it's going to be wonderful for this week. கெட்ட பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டால், விரயஸ்தானம் சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு விரயம் சொல்லக்கூடிய செவ்வாய் ராகு சஞ்சாரம், பயங்கர ஹீட்டு பிரச்சனை, நிறைய இடங்களில் தீ விபத்துகள், அவசம்பாவிதங்கள், மலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் லெவலுக்கு மீறி போகும். ஆனால் இது மேனேஜபிள் கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு ஒன்று கைக்கு வரப்போகிறது. குடும்பத்தில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நடக்க போகிறது. வீடு கட்டக்கூடிய பிராப்தம் ஏற்பட போகிறது. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் சூரியன் குரு காம்பினேஷன் வந்துன்னா கண்டிப்பாக வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக அதற்கான பணப்பிராயச்சித்தங்கள் வருவது, பணப்புழக்கம் தாராளமாக இருக்கிறது, மன சந்தோஷம் அதிகரிக்கிறது, குழந்தை பிராப்தம் ஏற்படுறது. ஏன் குழந்தை பிராப்தம்னா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி நடக்காத ஆட்கள்லாம் இப்போ நடக்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாரம்னு சொல்லலாம். ஏன்னா 16, 17, 18 is going to be amazing days. அந்த 3 நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ நிறைய விஷயங்களில் உங்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷங்கள் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் சந்தோஷம், திருப்தி, பூஜை, புனஸ்காரம், ஆன்மீகம், பொருளாதாரம், மனசந்தோஷம், எல்லா விதமான சகல விதமான திருப்தியை பார்க்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு தலைமை பதவிகள் தேடி வரும். வீட்டில் பெரியவங்கனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்பா மூலியமாக பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான வியாபாரங்கள் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்கும். மன சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத அவஸ்தை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். நாம் இதை செய்ய முடியுங்கிற basic concept of understanding, basic concept of confidence வந்து உள்ளே வரும்.
வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், நல்ல எண்ணங்கள் வரும். பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் தலைமை தாங்கி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது, அதுக்கு நீங்கள் தலைமை தாங்கி கௌரவமாக அதை செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்குது. நிறைய பேர் கடன் பிரச்சனை க்ளோஸ் ஆகும் இந்த வாரம். அதுதான் இருக்கிறதுலே பியூட்டி. கடன் பிரச்சனை 16, 17, 18 அந்த டைமில் ஒரு முக்கியமான ஒரு கடனை க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, தைரியமாக இருங்க. சந்தோஷம்னு சொன்னால் 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 60. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்கள், உங்கள் ராசி அதிபதி லக்னத்தின் அதிபதி 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. அதனால் ப்ரமோஷன் கேட்டால் கிடைக்கும், லீவு கிடைக்கும், பர்க்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், நட்பு வட்டாரங்கள் மூலிமா பெனிஃபிட்டை கொடுக்கும், இடமாற்றங்கள் கேட்டால் கிடைக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், எல்லா விதமான சௌபாகியத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஏன்னா நீச்சம் பெற்ற புதன் கிளம்பி 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து சுக்கிரனோட உட்காந்துருக்கார். சூப்பர் காம்பினேஷன் அது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நிறைய பேருக்கு இடம் மாறும், தொழில் மாறும், வீடு மாறும், வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அம்மாவுடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகும். பலவிதமான விஷயங்கள் சால்வ் ஆகும். ஸோ பேசிக்கலி மிதுனத்துக்கு இந்த வாரம் பட்டையை கிளப்புறதுன்னு சொல்லலாம். சந்தோஷம்னா 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த அவர்களுக்கு ஆல்ரெடி குரு வந்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்கார்ந்ததுலேருந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகிற மாதிரி இருக்கும். நிறைய நட்புகள் மூலியமாக நிறைய விஷயங்கள் நடக்கும். ஓரளவுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். கழுத்து பகுதி, தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பரவாயில்ல. நிறைய பேர் இடமாற்றத்துக்காக வேண்டின்னு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இடமாற்றம் கிடச்சிருக்கும், ப்ரமோஷன் வரும், பொருளாதார மேன்மை கொடுக்கும், எதிர்பாராத லாபங்கள் கொடுக்கும். இதெல்லாம் பெரிய பெனிஃபிட். அதில் சூரியனும் சேர்ந்திருக்கிறார் இந்த வாரம். ஸோ 16, 17, 18 அந்த ஒரு 3 நாட்களிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய டிப்ரெஷன், மன அவதி, தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சச்சரவுகள், தொண்டை பிரச்சனை, சகோதர சகோதரிகள் இவங்க மூலியம் வரக்கூடிய பாதிப்பு எல்லாமே நிவர்த்தி ஆகும். இன்னொன்று, லாபஸ்தானத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்துருக்கிறனால ராஜயோகமாக கன்சிடர் பண்ணோம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள். அது நட்பு மூலியமாக நடக்கும், பொருளாதாரத்தின் மூலியமாக நடக்கும். முக்கியமான முடிவுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அற்புதமான வாரமாக உங்களுக்கு இருக்க போகிறது. ஏன்னா சந்திரன் உங்கள் ராசியை கடக்கும் பொழுது சில டென்ஷன் ப்ரெஷரை கொடுப்பார். மற்றபடி பெரிய இஷ்யூ கொடுக்க மாட்டார். முதல் 2 நாள் மட்டும்தான் ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்கும், பெரிய கன்ஃபியூஷன் கொடுக்காது. ஸோ உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள், இந்த ஒரு காலகட்டங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக ஒரு க்ளோஷரை கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப முக்கியமானது தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கார், தொழிலை கெடுத்துன்னு இருக்கார். இருக்கிற இடத்த மாறுற மாதிரி சுச்சுவேஷன், வேலை போகிற மாதிரி சுச்சுவேஷன், என்ன பண்ணுறதுன்னு நிலமை தெரியல. இப்போ சூரியனும் வேறு அந்த இடத்துக்கு சேர்ந்துருக்கார். அதனால் நிறைய பேருக்கு யாரோ ஒரு புது ரெஃபரன்ஸ் மூலியமாக, தெரிஞ்சவங்க ரெஃபரன்ஸ் மூலியமாக வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த பதவிகள் தேடி வரும். சில பேருக்கு கௌரவமான பதவிகள் தேடி வரும். சில பேருக்கு அட்வைசரி ரோல் வரும். சில பேருக்கு டீச்சிங் ரோல் வரும். சில பேருக்கு ஃபினான்ஸ் பார்க்குற மாதிரி வரும். இல்லைன்னு ரொம்ப முக்கியமாக ஒரு முகத்தை காட்டுற மாதிரி ஒரு லொக்கேஷன், முகத்தை காட்டுற மாதிரி உங்களுடைய முகம் காட்டினா தான் அந்த இடத்த வேலை செய்யும் அப்படிங்கக்கூடிய பிராண்டிங் சம்மந்தப்பட்ட மேனேஜ்மெண்ட் செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதாவது காசு பணம் குடும்பத்துக்கான ரொம்ப முக்கியமான ஸ்தான பிராப்தம்னு சொன்னால் அது கேது. அதில் சந்திரன் கேது இணைவு குருவுடைய பார்வை விடுவதினால் ரொம்ப முக்கியமானது பணப்புழக்கத்தில் கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். கண் உபாதைகள், காது சம்பந்தப்பட்ட உபாதைகள், குடும்பத்தில் கூடிய நோய் தாக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதுவும் 16, 17, 18க்கு அப்புறம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ கடுமையான அவதிகள்லாம் கொஞ்சம் அளவுக்கு செட்டில் ஆகும். ஸோ தைரியமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது பொருளாதாரம் பரவாயில்ல, not bad அப்படின்னு சொல்லலாம். 60. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்களில் சிதம்பரம் நடராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பார்வைப்படுறது. So basically you are pretty happy. எப்போலேருந்து மே 1ஆந்தேதிலேருந்து நீங்கள் நல்லா இருக்கீங்க. பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் கிடையாது. மனசில் இருக்கக்கூடிய அவதிகள், டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயின்னு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கேது கிராஸ் ஆகி உங்களுடைய அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்குது. இப்போது 4ஆம் பாதத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் சூரியனுடைய நட்சத்திரம் உத்தரத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் கடந்து போகணும். அது வரைக்கும் இந்த கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று நம்ம மனசில் கேன்சர் மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால கெட்ட விஷயங்களுக்குள்ளே போக மாட்டீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. கெட்ட சம்பவங்களுக்குள்ளே போக மாட்டீங்க. வீட்டில் விரோதமான கண்ணோட்டம், மறைமுகமாக இருக்கிறது, ரகசியமாக இருக்கிறது, பெருசாக பேச்சு யாருக்கிட்டையும் கொடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக நடந்துட்டுருக்கும். But in reality, in practical விஷயங்கள் பார்க்குறச்சு பல சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறையா தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. சிவன் கோவிலுக்கு நிறையா போயிட்டு வரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது.
யாருக்கெல்லாம் மன பொருத்தம் வரலையோ, அப்பாவுடைய சப்போர்ட் கிடைக்கலையோ, பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கலையோ, அத்தனை விஷயங்களுமே இப்போ டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ஸோ மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது கன்னிக்கு. சந்தோஷம்னு சொன்னால் 60, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடுப்பு, புட்டம், ஆசனவாயு மறைமுகமான பகுதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். அரசாங்கத்திற்கு, அரசியலுக்கு, கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய எந்த ஒரு வரி பணமாக இருந்தாலும் தயவு கூர்ந்து கரெக்டாக கட்டிடுங்க. முக்கியமான பிரச்சனைகள்லாம் வந்து ஓரளவுக்கு சால்வ் ஆகும். வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு நிறைய பேருடைய வீட்டில் ஒரு பெரிய ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பதவிகள் தேடி வரும். எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, எதெல்லாம் இந்நாள் வரை கஷ்டங்கள் கொடுத்தோ அதெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். குரு பார்வையின் மூலியமாக மறைமுகமான பிரச்சனைகள் ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியும், செட்டில் பண்ண முடியும். எல்லா விதமான சுக சந்தோஷங்களும் கொடுக்கும். உடம்பு மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது மறைமுகமான பகுதி, அது சுக்கிரனுடைய வீடு, அதில் சூரியன் குருவும் சேர்ந்துருக்கனால மறைமுகமான எரிச்சல் அது கண்டிப்பாக உருவாகும் உடம்புல. அதை பார்த்துக்கணும். கொழுப்பு கட்டிகள் இதெல்லாம் வரும். ஸோ என்ன பண்ணணும், நெய் போட்டு சாப்பிடணும். இல்லைன்னா காலையிலேயே வெந்நீரில் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் மற்றவங்க கீழே போய் இருக்கிற மாதிரி வரும். மற்றவங்களுக்காக நீங்கள் போய் அடி பணிஞ்சு எந்த விஷயத்தையும் பண்ணிடாதீங்க, அதனால் பிரச்சனைகள் கொடுக்கும். So what you have to do, ரொம்ப முக்கியமானது குபேரன் வழிபாடு. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் லைஃபு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது சந்தோஷங்கிறது எந்த அளவுக்கு தேடி தேடி நீங்கள் ட்ரை பண்ணாலும் கிடைக்காம போயிட்டு இருக்கேன்னு கஷ்டப்படாதீங்க. மறைமுகமாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். That is a beauty. So சந்தோஷம்னா இந்த காலகட்டங்களில் 50-60% தான். பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது சூப்பராக இருக்குது. உட்காந்த இடத்துல யோகமான ஒரு காலகட்டத்தில் ஓடின்னு இருக்க, which is 90% super. So யார் மேலேயும் அபாண்டமான பழி சுமத்தக்கூடாது, யாருடைய வேலையும் நான் பண்ணுறேன்னு போகக்கூடாது. இருக்கிற இடத்த கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பதவிகள் தேடி வரும். பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது கலத்தரஸ்தானம், அந்த சூரியன் குரு காம்பினேஷன் வர்றதுனால கண்டிப்பாக மனைவி மூலியமாக லாபம், கணவர் மூலியமாக லாபம், வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் ஈஸியாக கன்வெர்ட் ஆகும். பெரிய மனுஷங்களை பார்க்குற மாதிரி நேர்மையான மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த நபர்கள், அதே மாதிரி சினிமா துறைகள் இருக்கக்கூடிய நபர்கள், ஆடம்பரமான நபர்களை கண்டிப்பாக பார்ப்பீர்கள். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். ஸோ மோரலஸ் இந்த காலகட்டங்களுக்கு குழந்தை பிராப்தம் தாமதமாயின்ற நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும்.
ரெண்டாவது, லாபஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்கார். ரகசியமான பண வரவுகள், ரகசியமான பொருளாதார ஏற்றங்கள், இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். குரு பார்வைப்படுவதனால் அந்த இடம் சுபிக்ஷமாக இருக்க போகிறது. That's a beauty. So விருச்சிகத்துக்கு நல்லா இருக்குது. சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தான் தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரோதங்கள் வேண்டாம். அப்பா அம்மா வீட்டில் பெரியவங்க கொஞ்சம் விரோதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் உங்களுக்கு பயங்கரமான ஸ்ட்ரெஸ் இருக்கும். உங்கள் பாஸே உங்களுக்கு எதிரியாக இருப்பான். உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்பு, உடம்புல கால்சியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் டிஸ்டர்பன்ஸ், டென்ஷன். அந்த சூரியன் குருவை நோக்கி கடந்து போகும் பொழுது உங்களுக்கு நல்ல காரியம் நடக்கும். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படுறதுக்கான பிராப்தம் இருக்குது. வீட்டில் பெரியவங்களை கவனமாக பார்த்துக்கணும். ரெண்டாவது, வேலையில் சூப்பராக செட் ஆகும். வீடு மாறுறது, நிலம் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். யாரெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, ஒரு பெரிய ஒரு பதவி வர வேண்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பாக வரும். சூப்பராக இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த காலகட்டங்களில் சூரியனும் குருவும் சேர்றதுனால வயிறு பார்த்துக்குங்க. வயிறு தான் ஒரே பிரச்சனையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பகையை தவிர்ப்பது நன்று. வேலை சுபிக்ஷத்தை கொடுக்கும். சூரியன் குரு, அந்த குரு பார்வை கேது மேலே விழுகிறது. ஸோ 16, 17, 18 இந்த டைமில் ஏதாவது முக்கியமான இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிளியர் ஆகும். ஸோ அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமானது குழந்தை பிராப்தம், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். முன்னோர்கள் சொத்து வந்து சேரும். அரசியல் பதவிகள் தேடி வரும். கவர்மெண்ட் உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். பசங்க நல்லா இருப்பாங்க. பசங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் ஈஸியாக நடக்கும். மன அவதியிலேருந்து வெளியே வருவீங்க. முக்கியமான கடன் தொல்லைகள்லேருந்து நிவர்த்தி ஆகும். பெண்களுக்கு சூப்பரான டைம். அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதுலேயுமே மகரத்துக்கு பார்க்கும்போது 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சந்திரன் கேது இணைவது, கேது குருவுடைய பார்வை படுவதனால் அருமையான பெண் குழந்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தெய்வீகம் ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள், நல்ல பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவது, தான தர்மங்கள் செய்வது, துளசி மாலை சுவாமிக்கு போட்டு நீங்கள் அந்த துளசி தீர்த்தம் கொடுத்தாவே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லைஃப் சூப்பராக இருக்கும். அந்த இடுப்பு புட்டம், ஆசனவாயு, ஸ்கியாட்டிக்கா, கால் நர்வு, இதெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாக போயிடும். எந்த விதமான பயம் கலக்கம் இல்லாமல் இருந்தால் போதும், எல்லாமே செட் ஆகிடும். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் பெருமாள் வழிபாடு, பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, ஆசிரியர் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தில் சங்கடங்கள் நிறையா இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். முகத்தில் ருணம் ரணம்னு சொல்லுவோம், சூட்டுக்கட்டிகள் வரும். அடி அடி வந்து போயிருக்கலாம் சில பேருக்கு. செவ்வாய் ராகுலாம் கடந்துன்னு இருக்கு, அதனால் அந்த பிரச்சனை. வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வீடு மனை வாகனங்களில் ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம் நடக்க போகிறது. சில பேருக்கு வேலை கிடைக்கும், பேங்க்கில் வேலை கிடைக்கும், சில பேருக்கு ட்ரெஷரில் வேலை கிடைக்கும். பணத்தை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ரெண்டாவது, மாத்ருக்காரகன் அம்மா இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது நிறைய பேருக்கு இந்த மோஷன் பாதிப்பு, தூக்கமின்மை, கடனில் சிக்கி தவிக்கிறது, அந்த அதாவது நார்மல் வட்டி அப்படின்னா பேங்க் வட்டி அது 4ஆம் பாவத்தை குறிக்கும். ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கிறது 6ஆம் பாவம், இஎம்ஐ கட்டி அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி. கந்து வட்டிங்கிறது அஷ்டமம், சக்கர வட்டிங்கிறது 12ஆம் பாவம், க்ஷேதம் வரையஸ்தானம். இப்போ உங்கள் ஜாதகத்தின் பிரகாரம், உங்களுடைய கோச்சாரத்தின் பிரகாரம் அந்த கந்து வட்டி தொல்லைகள்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வருவீங்க. அசம்பாவிதங்கள், அசிங்கங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். சில பேர் வந்து மதமாற்றம் பண்ணக்கூடிய எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக வரும், அது வேண்டிய கிடையாது. குரு பார்வை விழுகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆகிடும். ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் சந்தோஷம்னு பார்த்தா 60, பொருளாதார ஏற்றம் பார்க்க முடியும் 70, தைரியம் தன்னம்பிக்கையுடன் கூடிய ஒரு வாரமாக மாறப்போகிறது கும்பத்துக்கு. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கருத்தரஸ்தானத்தில் சந்திரன் கேது இணைகிறது. வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, யாரும் பேசாமல் இருக்கிறது, நம்மக்கிட்ட ஒரு க்ளோஸ்னஸ் காட்டாமல் இருக்கிறது, யார்கிட்ட போய் பேசினாலும் கன்ஃபியூஷன் இருக்கிறது, ஞானம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்கள் கூட நம்ம பழகிறது. செவ்வாய் ராகு லக்னத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரே பிரச்சனை, சண்டை, வாக்குவாதம், கோபதாபங்கள் இதெல்லாம் ஓடின்னு இருக்கும். மண்டை இடி, கோபம், ஹீட்டு இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ரெண்டாவது பார்க்கும்பொழுது இந்த 3ஆம் இடத்துல சூரியன் குரு வரதுனால கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் பில்டப் ஆகும். அந்த மாதம் ஃபுல்லாக ஃபுல் கான்ஃபிடன்ஸில் இருப்பீங்க. யாராக இருந்தாலும் சரி ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தில் இருப்பீங்க. அந்த சூரியன் குரு காம்பினேஷன் மட்டும் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமானது தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத அவமானங்கள் எல்லாமே நீங்கள் பெறக்கூடிய பொன்னான ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஒன்று, சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்கும். குடுக்கல் வாங்கல்ல சக்ஸஸ் கொடுக்கும். நல்ல எண்ணங்கள் வரும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் பெரிய வெற்றியை கொடுக்கும். மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது யாரெல்லாம் மீடியாவில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து எழுத்து துறைகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் சாஃப்ட்வேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லா இருக்க போகிறது.
மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அற்புதமான ஆர்டர் தேடி வரும். சூப்பராக இருப்பீங்க. ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது அருமையாக இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 70%. ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் சூரிய நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த வாரம் அற்புதமான வாரமாக இருக்க போகிறது. வைகாசி மாதம் முதல் வாரம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி மகாலட்சுமியை வேண்டிக் கொள்ளுங்கள். அத்தனை பேருடைய வீட்லேயுமே மகாலட்சுமி படம் வைங்க. யாரெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். பால் பாயசம் இல்லைன்னா பால் அபிஷேகம் லக்ஷ்மிக்கு கொடுக்கறது இந்த வருஷம் இந்த மாதம் ரொம்ப சுபிக்ஷத்தை கொடுக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு வாரமாக இந்த வாரத்தை நம்ம கன்சிடர் பண்ணணும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணுகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.